பேர் என்ன?
நஜ்வா.
பேர் மைக்கிலே சொல்லிடுங்க. மைக்கிலே சொல்லிடுங்க. பேர், எந்த இயர்னு வருஷம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாறை அகற்றிய சம்பவம். நம்மளுக்கு கூட முன் வாழ்ந்த சமூகத்தார் 3 பேர் வந்து ஒரு வழியாக போயிட்டு இருக்கும்போது அங்கே குகைக்குள்ளே இருக்கும்போது குகைக்குள்ளே நுழையிறாங்க. அவங்க இரவு நேரம் வந்துருச்சு. அப்போதைக்கு வந்து குகைக்குள்ளே போகிறாங்க. அப்போ குகைக்குள்ளே போகும்போது அந்த பாறை வந்து உள்ள வந்து அவங்க மேலேருந்து உருண்டு கீழே வந்து விழுந்துருச்சு. அப்போதைக்கு வந்து அவங்க வந்து அவங்க தங்களுக்குள்ளேயே 3 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை கொண்டு நல்ல அமல்களை செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் வந்து இந்த பாறையை வந்து அகற்றிடுவான் அப்படின்னு சொல்கிறான். அப்போதைக்கு ஒரு முதலாமானவர் வந்து போகிறாங்க. தாய் தந்தை பெற்றோர்களுக்காக வந்து பணிவிடை செய்கிறாங்க. அப்போதைக்கு வந்து அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து யாரெல்லாம் எனக்கு வந்து வயது முதிர்ந்த தாய் தந்தை இருக்காங்க. அவங்க வந்து இரவில் வந்து நான் வந்து நேரமாயிடுச்சு, அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கும்போது வந்து அவங்க தூங்கி கொண்டுட்டு இருக்காங்க. அப்போதைக்கு வந்து
சொல்லுங்க.
அவங்க தூங்கி கொண்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்கள வந்து எழுப்பி அவங்களுக்கு வந்து பால் வந்து கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை. அவங்க என்னோடய தாய் தந்தையருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பணியாளர்களுக்கும் என்னோடய குடும்பத்தார்களுக்கும் நான் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு வந்து அவங்களோட பிள்ளைகள்லாம் வந்து காலடியில் வந்து அழுகுறாங்க, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதைக்கு வந்து அவங்க தாய் தந்தையர் கொடுத்து அவங்க தாய் தந்தையர் காலையில் எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த பிள்ளைகளுக்கும் அவங்களோட பணியாளர்களுக்கும் வந்து தராங்க. அப்புறம் வந்து கற்பை காக்கும் அச்சம் வந்து ஒரு ஏழை பெண்மணி வந்து ஒருத்தவங்கள்ட்ட போய் அவங்களோட சச்சாவுடைய மகன்கிட்ட போகிறாங்க. அப்போதைக்கு அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து காசு தேவைப்படுது அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சொல்கிறாங்க, என்னுடைய ஆசைக்காக நீ வந்தேன்னா உனக்கு வந்து 120 தங்கம் நான் எனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அல்லாஹ்வை நீ பயப்படு, அல்லாஹ்வுடைய அச்சம் உனக்கு இருக்கணும் எனக்கு அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கூலி ஆட்கள் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து அவங்க வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருக்கும்போது வந்து கூலி ஆட்கள் வந்து கூலி ஆட்கள் வந்து கொடுத்துட்ருக்கும் போது வந்து அவங்க ஒரு மனிதர் மட்டும் வாங்கலை. அப்போதைக்கு அவங்க வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து கேட்கும்போது, எனக்கும் கூலி காசுகள் தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் தான் உன்னோட கூலியோட இது அப்படின்னு சொல்லும் போது, இதெல்லாம் நீ எடுத்துகிட்டு போ அப்படின்ற போது அந்த மனிதர் அவங்க சொல்கிறாங்க, என்னை கேலி செய்யாத, கேலி செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இதுதான் உன்னோட இது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து முழுமையாக அடைந்து இருக்குன்னா அப்போ தான் பாறை வந்து அகன்று இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.